கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். அவர் நம்முடைய பரமபிதா, நம்முடைய களிமண். அவர் நம்மை வனைந்து கொள்ளுகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவருடைய கரத்தில் உள்ள களிமண்ணாய் நாம் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட பகுதி சங்கீதம் 7, ஏழாவது சங்கீதம். அதில் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. இது தாவீதுக்கு விரோதமாக கூஸ் என்பவர் எழும்பின போது தாவீது ஆண்டவரிடத்தில் பாடி ஒப்புவித்த அந்த சங்கீதத்தை நம்ம பார்க்கிறோம். ஒரு அருமையான அடையாளத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிறார். ரட்சிக்கிற தேவன், அவருக்கு ஒரு பெயர் கொடுக்கிறார், ரட்சிக்கிற தேவன், எல்லா தீமைக்கும் விலக்கி காக்கிற தேவன், எல்லா பொல்லாப்புக்கும் நம்ம நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவன், பாவத்தில் இருந்து விடுதலையாக்கி நமக்கு ஒரு ரட்சிப்பை அருளி செய்கிற தேவன், ரட்சிக்கிற தேவன் அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நீங்களும் நானும் பரம தகப்பனாக கொண்டிருக்கிறோம், தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பு கர்த்தருடையது. பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்தருளி அந்த ரட்சிப்பை நமக்கு ஒரு விலையேற பெற்ற பரிசாக கர்த்தர் கொடுத்தார். அதை நீங்களும் நானும் இந்த நாளில் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அப்போ தாவீது சொல்கிறாரு, செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவன். இந்த இருதயமே திருக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எரேமியா 17வது அதிகாரம் 8வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். மனிதனுடைய நினைவுகள் நித்தமும் பொல்லாததாக இருக்கிறது என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. அன்பானவர்களே, ஆண்டோடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செம்மையான இருதயம், செம்மையான இருதயம். அதனால தான் ஆண்டவர் நம்ம கூட ஒரு புதிய உடன்படிக்கையை செய்ய விரும்பினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவைக்கு அனுப்பி ரட்சிப்பை நமக்காக உண்டாக்கி கொடுத்தார், ரட்சிப்பை வாங்கி கொடுத்தார். நம்மோடு கூட ஒரு புதிய உடன்படிக்கைக்குள்ளாக வருகிறார். அந்த புதிய உடன்படிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செம்மையான இருதயம் இல்லாததினால, அந்த இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாக இருக்கிறதுனால ஆண்டவர் என்ன பண்ணார்னா, அந்த பழைய இருதயத்தை நம்ம விட்டு எடுத்து போட்டார் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அந்த புதிய உடன்படிக்கையினுடைய சாரம் அதுதான். அந்த புதிய உடன்படிக்கையில் தேவன் கல்லான இருதயத்தை நம்ம விட்டு எடுத்து போட்டு ஒரு புதிய இருதயத்தை நமக்கு கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்லுது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த கிருபையினால் நீங்களும் நான் ஒரு புதிய இருதயத்தை பெற்றிருக்கிறோம். புதிய இருதயத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த புதிய இருதயத்தை பெற்றுக்கொண்டவர்களாகிய நீங்களும் நானும் நம்முடைய இருதயத்தை ஆவியானவருடைய ஒத்தாசையோடு காவலோடு எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்தால சொல்கிறாரு, தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. என் கேடகம் தேவனிடத்தில் இருக்கிறது. எதிரியுடைய தாக்குதலுக்கு தப்பு வைப்பதற்கு என்னை அனுதினம் எதிரிகள் எனக்கு விரோதமாக அம்புகளை எய்கிறார்கள். அந்த இடத்துல என்னை பாதுகாப்பதற்கு ஒரு கேடகம் தேவைப்படுகிறது. அந்த கேடகம் தேவனிடத்தில் இருக்கிறது. அவரே எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் உயர்ந்த பாதுகாப்புமாக இருக்கிறார். சத்ரு வெள்ளம் போல வந்தாலும், சத்ரு அக்னி ஆஸ்திரங்கள் என் மேலே எய்தாலும் என் தேவனுடைய பாதுகாப்பு எனக்கு எப்பொழுதும் இருக்கிறது என்பதை அதில் அவர் பறைசாற்றுகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, புதிய இருதயத்தை பெற்றுள்ளாய் நீங்களும் நானும் இந்த நாளில் தேவனுடைய உன்னதமான பாதுகாப்புக்குள்ளே இருப்பதை நினைத்து நம்ம ஆண்டவரை அதிகமாக மகிமைப்படுத்துவோம், ஆண்டவரை துதிப்போம். அவர் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நமக்கு இறங்குகிறவரும் நம்மை பாதுகாக்கிறவரும் நம்மை ரட்சிக்கிறவருமாக இருக்கிறார். அவரை துதிக்கிற துதி நம்முடைய நாவலை எப்பொழுதும் இருக்கட்டும். அவரை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.